வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சுட்டீஸோட பள்ளியில் Taylor ஸ்விஃப்ட்டுக்கான லிசனிங் பார்ட்டி வச்சுருந்தாங்க.
Bruh.
இப்போ ஒரு புது ஆல்பம் வேறு ரிலீஸ் பண்ணியிருக்கிறதுனால
Oh, bruh. Hello, cuties!
அவங்களோட
<laughs>
புது ஆல்பம் வேறு ஒன்று அவங்களது ரிலீஸ் பண்ணியிருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் இப்போ நடுவில் ஒரு இது மாதிரி வந்துச்சு இல்லையா, இது மாதிரி she is not important அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக் வந்துச்சு.
I watch it. இல்ல, அது கிடையாது. அதனால கிடையாது. It's because she broke up with her boyfriend.
So அவங்களோட லிசனிங் பார்ட்டிலாம் முடிச்சுட்டு அங்கேயே வந்து பலூன்ஸ் எல்லாம் வேறு வச்சுருக்காங்க, ஸ்நாக்ஸு மக்ரூன்ஸ்லாம் வச்சுருந்துருக்காங்க. ஸோ அதை முடிச்சுட்டு நம்ம வந்து
Facial.
நேரே தாய் பேசில் வாங்க போயிட்டோம். அது என்னமோ 7 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் டேஸ்ட் பட்ஸ் மாறுமாம்னா, எனக்கெல்லாம் என்னமோ சின்னதாக இருக்கும்போது இந்த மாதிரிலாம் பேச தெரியாமல் போயிடுச்சு.
Bruh. Bruh. <laughs>
ஸோ அதுவும் முடிச்சுட்டு பரவாயில்ல, சன்செட்குள்ளே வந்துட்டோம் வீட்டுக்கு.
Down. Down. Down.
அப்படியே இந்த டிலாப்பியாவும் கையில் வாங்கிட்டு வந்திருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு பண்ணி. ஆக்சுவலாக எனக்கும் அந்த பெரிய இதெல்லாம் வந்து பெரிய மீன்னா அதில் ரொம்ப முள்ளெல்லாம் இருக்கும். மீன் ரொம்ப நானும் ரொம்ப பெரிய கூட கிடையாது. என்னமோ திடீர்னு இன்றைக்கி ட்ரை பண்ணலான்னு சுட்டி சொன்னவும் சரின்னு போட்டிருக்கோம்.
Cuties. Hey, cuties.
Tilapia தான் எழுந்திருக்கோம்.
எனக்கு எப்படியாது?
பார்ப்போம், டிலாப்பியா வாங்கியிருக்கோம். பார்ப்போம் எப்படி வருதுன்னு. கிரில்லிங்க்கு ரொம்ப அதுவே டெண்டராக இருக்கிறதுனால கிரில்லிங்கில் வேறு வச்சோன்னா இன்னும் ரொம்ப ஃபில்லேட் மாதிரி வரும் நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படின்னு. முள்ளங்கி சூப் பண்ண பார்க்குறோம். முள்ளங்கி ரொம்ப பண்ணது கிடையாது கூட. முள்ளங்கியே அதிகம் இருக்க மாட்டோம். ரொம்ப நாள் கழிச்சு இந்த முள்ளங்கி வச்சு இப்போ இருக்க வெதர் பார்த்து சூப் தான் ட்ரை பண்ணுறோம்.
ஆல்மோஸ்ட் நம்ம வீட்டு சின்ன பாண்ட் பிக் பண்ணுற டைமே வந்தாச்சு. அதனால கிட்ட சூப்புக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம கிளம்ப தான். உளுத்தம் பருப்பு, சோம்பு அதெல்லாம் போட்டுட்டு, உளுத்தம் பருப்பு, சோம்பு முன்னாடி சொன்ன மாதிரி அதோட கொஞ்சம் மிளகு, கருவேப்பிலை, ஜீரகம், கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் நீட்ட நீட்டமாக சூப்புக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிப்போம். ஸோ அதிலே கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வதங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணிக்குவோம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். கொஞ்சம் சேர்த்துவோம். கொஞ்சம் வதங்கிட்டே வருது. அதோட இந்த பாசி பருப்பை சேர்த்துவோம். பேட்ச் குக்கிங் பண்ணி வச்சுக்கோம் இல்லையா, அதில் அந்த ஒரு போர்ஷன் எடுத்து ஆட் பண்ணிக்குவோம். இது கொஞ்சம் அதுலேயும் ஒரு தோல் சீவி ரெடி பண்ணுவோம். Only one. கொஞ்சமாக கெட்டில் தண்ணி விட்டு தேவையான உப்பு போட்டு நல்லா கொதி விட்டுருவோம். லைக் பண்ணுவோம், ஷேர் பண்ணுவோம், சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்.